மாசி மகத்தை முன்னிட்டு திருவையாறு காவிரிக்கரை புஷ்ப மண்டப படித்துறையில் ஏராளமானவர்கள் மறைந்த தங்கள் முன்னோர்களுக்கு திதி கொடுத்து வழிபட்டனர். ஆண்டுதோறும் மாசி மாதம் மகம் நட்சத்திரம் அன்று மாசி மக பெருவிழா கொண்டாடப்பட்டு வருகிறது. இன்று மாசி மகத்தை ஒட்டி தஞ்சை மாவட்டம் திருவையாறு காவிரிக்கரை புஷ்ப மண்டப படித்துறையில் ஏராளமானவர்கள் கூடினார்கள். தஞ்சை மாவட்டம் மட்டுமின்றி பிற மாவட்டங்களில் இருந்தும் ஏராளமான மக்கள் திதி கொடுக்க வந்ததால் மக்கள் வசதிக்காக காவிரி ஆற்றில் ஆழ்குழாய் அமைத்து குளிப்பதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டு இருந்தது. இதில் புனித நீராடிய மக்கள் காய்கறிகள், கீரை, அரிசி ஆகியவற்றை புரோகிதர்களுக்கு தானமாக வழங்கி மறைந்த முன்னோர்களை நினைத்து எள் பிண்டம் பிடித்து காவிரியில் விட்டு தர்ப்பணம் செய்து சென்றனர்.
காவேரி, கோவிந்தா, கங்கா. நான் சொல்றேன், சொல்லுங்க. குடும்பத்திலே அறிந்த பெயர், அறியாத பெயர், தெரிந்த பெயர், தெரியாத பெயர், மூவேழு 21 தலைமுறைக்கும் தெய்வ துலோதனம். ஜெய ஜெய ஜெயா. காசியிலே
தங்கம்மாள் நாமதேசிய, வேற யாரும் இருக்கா? ஆவச்சலையம்மாள் நாமதேசிய சிவகோத்திரசிய மக நட்சத்திர.